ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான காராமணி கறி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கறி குழம்பு டேஸ்ட்ல செம்மையான ரெசிபிங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான காராமணி கறியை ஒரு 10-15 நிமிஷத்துல எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு காராமணியை 8 மணி நேரம் போல ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. ஊற வச்சுட்டு செய்யும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்க டைரக்டாவே செஞ்சுக்கலாம். இப்ப ஊறி வந்த காராமணியை குக்கருக்கு மாத்திட்டு காராமணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி 4ல இருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குலைவா வேக வைக்காம கரெக்டா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். காராமணி வெந்து வரக்குள்ள மிக்சி ஜார்ல 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. 3 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சின்னதா ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு கறி செய்யறனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தண்ணி சேர்க்காம நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா பேஸ்டா ஸ்மூத்தா அரைச்சு எடுத்து வச்சாச்சு. இருக்கட்டும். கடாயில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. பிரியாணி இலையோட ஃப்ளேவர் வந்து சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா சாப் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம எல்லாத்தையுமே பச்சையா அரைச்சு தான் சேர்த்துருக்கோம். நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டு நல்லா சுருண்டு வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. சைடெல்லாம் ஆயில் செப்பரேட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் 1.5 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. அப்போதான் பொடியோட பச்சை வாசம்லாம் போகும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்துட்டு இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற காராமணியை சேர்த்துக்கலாம். நம்ம வேக போட்டிருந்த காராமணியை 5 விசில் விட்டு இறக்கியிருக்கேங்க. நல்லா சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. ரொம்பவும் குழஞ்சு போகாம கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற காராமணியை தண்ணி சேர்க்காம ஸ்ட்ரெயினர்ல வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம மசாலோட கலந்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காராமணியை இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன்.
நல்லா மசாலோடவே ஃபஸ்ட்டு கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே காராமணி வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு காராமணி வேக வச்ச தண்ணியே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக அரை கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா ஃபுல்லாக இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்ம காராமணி கிரேவி நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். காராமணி கிரேவி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக நம்மளோட காராமணி கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற வாசத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை அணைச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான காராமணி கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே கடகடன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. புலாவ் வெரைட்டிஸ்க்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதே போல் டேஸ்டியான காராமணி கறியை நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.